வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் ஸ்ரீதர். 21/12/1993, உத்திராட்டாதி நட்சத்திரம், நாடாருங்க. 5.7ங்க. மீடியம் பாடி. எஜுகேஷன் வந்து EEE டிப்ளமோவில் முடிச்சிருக்காப்படி. ரிலையன்ஸ் மாலில் வந்து வேலை செய்கிறாப்படி. 20,000 ரூபா சம்பளம் சேலத்துலைங்க. ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா முருகேசன், அம்மா வந்து தமிழ் செல்வி, பிரதர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கௌதம். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பயோடேட்டா. தம்பி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கா அப்படி. இதுக்கு வந்து மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, 9524065589க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸில் நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகா லக்கணங்க, மீன ராசி, உத்திராட்டாதி நட்சத்திரம். 5:26 ஏஎம்ங்க. 21/12/1993 5:26 அதிகாலையில் மார்கழி 5ஆம் தேதி பிறந்திருக்காருங்க. ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ராகுங்க, ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குங்க. ராகு கேது ஜாதகம் வந்து பொருந்துங்க. செவ்வாய் வந்து 2ல் இருக்குது. அதனால் ராகு கேது செவ்வாய் ரெண்டுமே பொருந்தும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் காணியால் ஐயன். நாடார் உட்பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து நாட்டுவ நாடார் உட்பிரிவு சார்ந்தவங்க. நாடார் சொந்தங்களுக்கு இனிய அன்பான வேண்டுகோள், இந்த சேனலை புதுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். அனைத்து நாடார் சொந்தங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத நீங்கள் அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய ஜாதகங்கள் உள்ளே வரும். உங்களுக்கு உண்டான ஜாதகங்கள் வந்து விரைவில் கிடைச்சி உங்களுக்கு இல்ல திருமணம் விரைவில் நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு சேனலை பற்றி அனைத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் நீங்கள் தயவு செஞ்சு ஃபார்வேர்ட் பண்ணி இந்த சேனலை பற்றி எல்லாம் நம்மளோட சமுதாய மக்களுக்கு தெரிகிற மாதிரி பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.